இருபத்தி ஒன்பதாவது பாசுரம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொற்றா மறையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மேய்த் துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றைப் பறைகொள்வான் அன்று காண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றெனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். கண்ணா மணிவண்ணா, அதிகாலையில உன்னை பற்றி புகழ்ந்து பாடி உன் பொற்தாமரை அடிகளை அடிபணிந்து நாங்கள் உன் அருளை பெறுவதற்காக வந்திருக்கிறோம். நீ எப்பொழுதும் ஏழேழு ஜென்மத்துக்கும் நீ எங்களுடைய குலத்திலுடையே பிறக்க வேண்டும். ஆயர் குலத்தில பிறந்தவனான நீ எப்பொழுதும் எங்கள் குலத்திலேயே பிறக்க வேண்டும். நாங்கள் செய்யும் இந்த நோன்பை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ கொடுக்கும் பொருள்களுக்காக மட்டும் நாங்கள் உன் அடி பணியவில்லை, உனக்கே நாம் ஆட்சேவோம். எப்பொழுதும் உன் அடிபணிந்து உன் அருளை பெறுவதைத் தவிர மற்ற எங்களது விருப்பங்களை எல்லாவற்றையும் அழித்துவிடு. நீ கண்டிப்பாக எங்களுக்கு அருள் புரிவாயாக கண்ணா என்று அன்புடன் வேண்டிக் கொள்கிறார் ஆண்டாள் நாச்சியார் அவர்கள்.